ஒரு அணில் போனால் ஒரு ஆலம்பழத்தை சாப்பிட்லாம், ஒரு கொய்யா பழத்தை ஒரு அணில் சாப்பிட்லாம். நீங்கள் உங்கள் வீட்டில் கொய்யா மரம் இருந்ததுன்னா நான் ஒன்று சொல்கிறேன் பாருங்களேன். ஒரு ரெண்டு பழத்தை மட்டும் குருவி சாப்பிட்ருக்கோம். அந்த பழத்தை எடுத்து சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப இனிப்பாக இருக்கும். இருக்கா இல்லையா? மற்ற பழங்கள்ல அந்த சுவை இருக்காது. அப்போது ஒரு ஆலமரத்தினுடைய விதையினுடைய அளவு எவ்வளோ இருக்கும் சொல்லுங்கள்? ஆலமரத்தினுடைய விதை எத்தனை கிலோ இருக்கும்? ஒரு பத்து கிலோ இருக்குமா? சொல்லுங்கள், இன்னும் சொல்லுங்கள், சொல்லுங்கள். எவ்வளோப்பா?
Grams.
Gram கணக்கில் எத்தனை கிராம்?
Two point five.
ம்
Five.
ம்
Point two.
கிராமே இருக்காது சார். கிராமே இருக்காது சார்.
அவருக்கு கை தட்டுங்க, கை தட்டிடுங்க. இப்படி காற்றுல வச்சிங்கன்னா பறந்துடும். கடுகை விட சின்னதாக இருக்கும். அப்போ என்ன சொல்லலாம்? அது ஒரு மில்லிகிராம். மில்லிகிராம்னா எவ்வளோ வரும்? மில்லிகிராமுங்கிறது எவ்வளோமா? நீங்கள் தான் பவுனுக்கு ஒன்று வாங்கி போடுறீங்களே, சொல்லுங்களேன். காற்றுல இப்படி பிடிச்சிங்கன்னா பறந்துடும்.
அது பற
ஆலமரத்தோட விதை. ஆலமரத்தோட வயது என்ன?
ஆய ஆயிரத்துக்கும் மேல இருக்கும்.
அப்புறம் ஆயிரம், அப்புறம்
Thousand five hundred.
அது கூட பரிசு இருக்குது. மரக்கன்று தான் பரிசு. முந்நூறு வருஷம். அப்புறம் மத்திய பிரதேசத்தில் ஒரு மரம் இரண்டாயிரம் ஆண்டு வாழக்கூடிய மரம் இருக்குது. விதையினுடைய அளவு எவ்வளோ
விதையினோட அளவே இருக்காது.
பார்த்தீங்களா? அதை நினச்சி பார்த்தீங்களா? நினச்சி பார்த்தீங்களா? அப்போ ஒரு ஆலமரத்தை விதையை வந்து எல்லா பறவையும் சாப்பிடுது. ஒரு பனை மரத்தில் அரச மரம் முளைச்சிருக்குது. நீங்கள் வாழக்கூடிய பகுதியில் ஒரு செவுரு புழக்கம் இல்லாத செவுரு இருந்ததுன்னா ஒரு கோயில் கோபுரத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு பலா மரம் ஆலமரம் முளைச்சிருக்கும். பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி பார்த்துங்களா? கை தூக்குங்க. அங்கே யாராவது விதையை ஊன்னாங்களா? தண்ணி ஊற்றுனாங்களா? அங்கே மண் இருக்குதா? அந்த மரம் எப்படி வருது? நீ ஒரு விதை போட்டால் முளைக்காது. பறவையினுடைய எச்சத்தில் இருக்கிற விதை நொதித்திறன் ஏற்பட்டு உயிராற்றலாக மாறுகிறது. அதனால தான் காக்கா குருவி ஆலமரத்தில் போய் அவ்வளோ விதையை சாப்பிடுது. புரியுதா? ஆலமரத்தினுடைய விதையை காற்றுல பறந்து போயிடுது. ஆலமரம் இரண்டாயிரம் ஆண்டுக்கு மேலே வாழக்கூடிய ஒரு பகுதி இருக்குது.